ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli Serial தாங்க. malli Serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, விஜய் இருந்துட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமாக வந்து மல்லிகிட்ட வந்து பணத்தை வந்து கொடுத்துட்டு இதை உடனே எடுத்துகிட்டு போயிட்டு வந்து ஸ்கூலில் வந்து கட்டு, யார் முன்னாடி வந்து நம்ம வந்து அசிங்கப்பட்டோமோ, யார் வந்து நம்ம குழந்தைக்காக வந்து ஃபீஸ் கட்டாமல் வந்து டிலே பண்ணாலோ அவளை கூட்டிகிட்டு போய் கூட நீ வந்து கட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து சவாலாக வந்து சொல்கிறாருங்க நம்ம மல்லிகிட்ட. இதுதான் விஜய் உங்ககிட்ட இருந்து ரொம்ப ஸ்பிரிட்டான விஷயமே இதுதான். நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து இதை வந்து பண்ணியாகணும், அதான் அந்த ராஜேஸ்வரி மூக்க ஓட்டிக்கிற மாதிரி வந்து பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நான் வந்து சவால் விடுறேங்க. நீங்களும் அதே மாதிரி வந்து சவால் வந்து விடுங்க. உங்களுக்கு வந்து ரொம்பவே வந்து சந்தோஷமாக இருக்கும். எப்படியோ வந்து இந்த உதவி வந்து யார் வந்து மெயின் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் தான். அரவிந்தை வந்து நம்ம வந்து எவ்வளோ வந்து அவன் வந்து வேலையே இல்லாத சுற்றிட்டு இருக்கான், அவனுக்கு வந்து நம்ம வந்து வேலை கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டெல்லாம் வந்து நினச்சிட்டு இருந்தீங்க. ஆனால் இன்றைக்கி வந்து அரவிந்த் இல்லைன்னா நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து புரிஞ்சுக்கோங்க. அதுவே வந்து அன்றைக்கும் வந்து உங்களை வந்து கழுத்தை பிடிச்சி வந்து வெளியே தள்ளும்போது மல்லியை பற்றி புரிய வச்சது, மல்லிக்குள்ளே இருக்கிற லவ்வெல்லாம் வெளிக்கொண்டு வந்தது என்றைக்குமே வந்து அரவிந்த் தான். அரவிந்தை வந்து நீங்கள் வந்து ஒரு நண்பனாவோ ஒரு தம்பியாவோ அப்படி சொல்லி வந்து நீங்கள் வந்து பழகுனீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து பெரிய புண்ணியம் வந்து பண்ண மாதிரி தாங்க வந்து விஜய். அதுதான் வந்து உங்களுக்கு வந்து புரிய விஷயம். சரி ஓகே, நீங்கள் வந்து ஏன் வந்து மல்லி வந்து வேலைக்கு வந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்படி வந்து சொல்லி சொன்னீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்கு சத்தியமாக வந்து புரிய வரல. மல்லியும் வந்து வேலைக்கு போனால் வந்து ஒன்றும் தப்பு இல்லையே, இந்த குடும்பத்தில் வந்து இவங்க தான் வந்து வேலைக்கு போகணும், இவங்க தான் வந்து வேலைக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஏதாச்சும் வந்து ரூல்ஸ் இருக்கா? கண்டிப்பாக வந்து இந்த நாட்டில் வந்து அந்த மாதிரி வந்து எந்த ரூல்ஸுமே வந்து கிடையாது. யாருனாலையும் வந்து வேலைக்கு போகலாம், அவங்களுடைய சுதந்திரத்தை அவங்க வந்து அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து சுதந்திரம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த மாதிரி வந்து இப்போ மல்லியும் வந்து வேலைக்கு போனால் ஒரு தப்பும் கிடையாது. ஆனால் நீங்கள் வந்து பேசினது வந்து எனக்கு வந்து கை கால் வந்து உடஞ்சி போச்சுன்னா அதுக்கப்புறம் நீ வந்து இறக்கப்பட்டு நீ வந்து எனக்கு வந்து சாப்பாடு போடு, அப்போ வந்து நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறது எந்த விதத்தில் வந்து நியாயமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எதிர்பார்க்குறேன். சரி ஓகே, எப்படியெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து வெண்பா குட்டி இருந்துட்டு ரொம்பவே வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. எதுக்காகடா வந்து ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ஆமாம் அவங்க கண்ணு முன்னாடி அந்த ஹெட்மாஸ்டர் வந்து இன்னும் வந்து ஃபீஸ் கட்டாமல் இருக்கீங்க, பணம் வந்து கட்டாமல் இருந்தால் எப்படி வந்து ஸ்கூலுக்கு வந்து அனுப்புவோம், உள்ளே வந்து அலோவ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்டதும் பணம் வந்து கட்டலை அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வர்றதே இப்போ தான் போல் வெண்பாக்கு. நம்ம வந்து ஏழைங்க அப்படி ஆகிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வந்து புரிய வருது வெண்பாக்கு. ஸோ அதெல்லாம் வந்து பெரிய மனசாக வந்து நம்ம வெண்பாக்குட்டி இருந்துட்டு எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, பணம் இல்லைன்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரியுது, அந்த ராஜ்யத்தை தான் வந்து நம்மளை வந்து வீட்டை விட்டு வந்து துரத்திட்டாங்க, அதனால் வந்து எனக்கு வந்து புரிய வருது, அவங்க தான் வந்து அப்பா கிட்டே இருக்கிற பணத்தெல்லாம் வந்து மொத்தமாக வந்து எடுத்துக்கிட்டாங்களே, அதனால் வந்து எனக்கு வந்து என்ன சொல்கிறதுன்னு எனக்கே வந்து தெரில, நான் வந்து இருக்கிறத வச்சு வாழ பழகிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வெண்பா குட்டியே வந்து தன்னுடைய மனசில் இருக்கிற பாரத்தை எல்லாத்தையும் குறைச்சிக்கிட்டு இதுக்கப்புறம் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து வாழ போகிறாங்க. சரி ஓகே, இதுக்கப்புறம் வந்து நம்ம விஜய் இருந்துட்டு அந்த வேலை கிடைச்ச வேலையை வந்து கரெக்டாக வந்து பயன்படுத்திக்கணும். பயன்படுத்தி அவர் வந்து எல்லாத்துக்குமே வந்து சரி கட்டணும். அவர் படிச்சிருக்கிற படிப்புக்கும் அவர் செஞ்சிருக்கிற வேலைக்கும் அவருக்கு இருக்கிற எக்ஸ்பீரியன்ஸுக்கும் ஒரே கம்பெனி ஒரு நாளைக்கு வந்து ஏறி இறங்குனார்னாலே வந்து ஏகப்பட்ட சேலரியில் வந்து அவருக்கு வந்து சேலரி கிடைக்கும். அதுவும் குரூப் ஆஃப் விஜய் கம்பெனி அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ஒரு பிஸ்னஸ் மேக்னெட்டு. அவர் வந்து வேலைக்கு வந்து வந்திருக்காருன்னா கண்டிப்பாக வந்து தேடி வந்து கொடுப்பாங்க. அவர் வந்து மிஸ்டேக்கே வந்து பண்ணாலையும் ஒரு நாளைக்கு வந்து அவர் வந்து ப்ராஃபிட்டபிளில் வந்து கொண்டு போவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். ஒரு பெரிய போட்டியே வந்து நடந்திருக்கும் கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்லலாம் வந்து எல்லாருக்குமே வந்து தெரியும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து விஜய் வந்து வேலைக்கு வந்து வராரு அப்படின்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக வந்து வேலைக்கு வந்து எடுத்துக்காமல் யாரும் வந்து இருக்க மாட்டாங்க. விஜய் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு நல்ல திறமையான ஒரு வேலைக்காரர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம வந்து சொல்கிறதுல வந்து ஆட்சேபனையே வந்து கிடையாது. அந்த ஆட்சேபனையிலேருந்து கண்டிப்பாக வந்து விஜய் வந்து நல்ல ஒரு வேலைக்கு வந்து செட்டில் ஆகிட்டார் அரவிந்த் மூலிமா. அரவிந்த், நீங்கள் பண்ண உதவிக்கு மிகப்பெரிய நன்றி அரவிந்த். நீங்கள் இல்லாமல் இன்றைக்கி வந்து விஜய் இல்லை, மல்லி இல்லை, வெண்பா இல்லை, அன்னபூர்ணி இல்லை, இவங்க எல்லாருமே இல்லை. அதே மாதிரி வந்து அன்னபூர்ணியும் வந்து வேலைக்காக வந்து இப்படி வருவார் அப்படி வருவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு வேளை வந்து அன்னபூர்ணி சொன்ன கம்பெனிக்கு தான் வந்து அரவிந்த் வந்து கூட்டிகிட்டு போயிருப்பாரா? யார் வந்து கூட்டிகிட்டு போனால் என்ன, ஏதோ ஒன்று. அரவிந்த் வந்து அந்த இடத்துல இருந்தார். அரவிந்துக்கு வந்து எல்லாமே வந்து தெரிய வரும். இவங்க குடும்ப சூழ்நிலையை சொல்லி 1 லட்ச ரூபாயும் 2 லட்ச ரூபாயோ வந்து வாங்கி கொடுத்துருக்காரு. அதுவே வந்து பெரிய விஷயம். அப்படி வந்து வேலையே செய்யாததுக்கு முன்னாடி இந்த அட்வான்ஸ் பணத்தை வந்து யார் வந்து கொடுப்பாங்க? கண்டிப்பாக வந்து ஒரு நம்பிக்கை மட்டும்தான் இந்த உலகத்தில் வந்து வாழ்ந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெளிவாக வந்து தெரிஞ்சு போச்சுங்க. வேலை செய்யலை, ஆனால் வந்து எனக்கு வந்து அட்வான்ஸ் வந்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கண்டிப்பாக வந்து அட்வான்ஸை வந்து வாங்கிட்டு வந்துட்டார். அந்த அட்வான்ஸ் பணத்தையும் வந்து வீட்டில் வந்து கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் வந்து அந்த கம்பெனிக்கு வந்து வேலைக்கு வந்து போகணும். ஸோ அந்த முதலாளி வந்து விஜய் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையினால தான் வந்து அந்த அட்வான்ஸை வந்து கொடுத்தாங்க. இந்த முதலாளிக்கிட்ட வந்து எப்படியும் வந்து ராஜேஸ்வரி வந்து பேசுவாங்க. கண்டிப்பாக வந்து பேசாமலாம் இருக்க மாட்டாங்க. அவனுக்கு வந்து வேலையை வந்து கொடுக்காத அப்படின்னு சொல்லிட்டு வந்து நிறுத்துறதுல வந்து கண்டிப்பாக வந்து ராஜேஸ்வரி வந்து வருவாங்க. அவனுக்கு வந்து வேலை கிடச்சிருச்சுன்னா உங்களுடைய கம்பெனி மானம் வந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இல்லாத பொல்லாத எல்லாத்தையுமே வந்து அந்த கம்பெனியோடைய ஓனர்கிட்ட வந்து சொல்லி எல்லாத்தையும் வந்து மாற்றி விட போகிறாங்க. அப்படி வந்து மாற்றி விட்டாங்க. விஜயோட டோட்டலாக வந்து க்ளோஸ் ஆகிடும், சாப்டரே வந்து க்ளோஸ் ஆகிடும். பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.